செய்தி ஒன்றை தற்போது பார்க்கலாம். அண்மை செய்தி, தீபாவளிக்காக மதுரையில் தற்காலிக பட்டாசு கடை உரிமம் பெற செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சியர் ஆணை பிறப்பித்துள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் உள்ளார். ஹரிகிருஷ்ணன், இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் தீபாவளி பண்டிகையானது அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி பரவலாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்காக பல்வேறு அடிப்படை கட்டமைப்பு பணிகளானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பட்டாசுகள் விற்பனை, புத்தாடைகள் விற்பனை உள்ளிட்ட பல விற்பனைகள் களைகட்ட தொடங்கி இருக்கிறது. பட்டாசுகள் விற்பனை என்பது பாதுகாப்பாக மக்களுக்கு அந்த பட்டாசுகளை விற்பனை செய்வதற்காக தற்காலிக கடைகள் அமைக்கும் பணிகளானது நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் தற்போது மதுரை மாவட்டம் முழுவதும் அந்தந்த பகுதிகளில் தற்காலிக பட்டாசு கடைகள் அமைப்பதற்காக அறிவிப்பு ஒன்றை மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வெளியிட்டிருக்கிறார். அதன்படி வெடிபொருள் தடுப்பு சட்டத்தின்படி பட்டாசு கடைகள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடத்தப்பட வேண்டும். தற்காலிக கடைகளாக அமைக்கப்படக்கூடிய அந்த கடைகளுக்கு வரைபடம் மற்றும் அதனுடைய உள்ளாட்சி ரசீது, உரிமையாளரின் முகவரி சான்று, அது தவிர பல்வேறு ஆவணங்களை கொண்டு ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். இணைய வழியிலே இதற்கான அந்த கட்டணத்தை விட்டு அந்த கட்டண ரசீதுடன் விண்ணப்பம் செய்ய வேண்டும். வருகின்ற செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் இந்த கட்டண அந்த இந்த விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பின்னர் வரக்கூடிய எந்த ஒரு விண்ணப்பத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என மாவட்ட ஆட்சியர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். விண்ணப்பங்கள் இணைய வழியில் அளித்த பின்பு அது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு செல்லும். அந்த துறை அதிகாரிகள் அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்து அந்த ஆவணங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தகவலும் உண்மை இருக்கும் பட்சத்தில் அதற்கான உரிமத்தை வழங்குவார்கள். அது ஒரு மாதத்து காலத்துக்கான உரிமமாகத்தான் இருக்கும். ஏறத்தாழ ஒரு பதினைந்திலிருந்து இருபது நாட்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உரிமமாக இருக்கும். தற்காலிகமாக அந்த இடத்தில் பட்டாசு வந்து அதாவது சிவகாசி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட பட்டாசுகளை சில்லறை விற்பனை செய்வதற்கு அனுமதி அளிக்கப்படும், தற்காலிக உரிமமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக அதற்கு பின்பாக, அதாவது உரிமம் வழங்குவதற்கு முன்னதாக அந்த சம்பந்தப்பட்ட இடத்தை வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், தீயணைப்புத்துறையினர் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்டவைகள் ஆய்வு செய்து அதற்கான உரிமத்தை சான்றிதழ் வழங்குவார்கள். அதன் அடிப்படையில் அந்த விண்ணப்பமான உரிமமானது வழங்கப்படும். இது தற்காலிக உரிமம் என மாவட்ட ஆட்சியர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். பிரியா.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.